எனக்கு யாராவது பொய்யாவது அன்பாக இருக்கிற மாதிரி நடிக்க மாட்டாங்களா? யாராவது பொய்யாவது நான் இருக்கேன்னு உறுதி கொடுக்க மாட்டாங்களா? யாராவது யாராவது ஒருத்தங்க பொய்யா நடிக்கட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை, நடிப்புலையாவது என் மேலே அன்பு இருக்கிற மாதிரி காட்டி ஏமாற்றக்கூடாதா? அனாதையாக வாழ்ந்து வாழ்ந்து வாழ்க்கையை வெறுத்து போயிட்டு பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாமல் நரகத்துக்குள்ளே சாகிற மாதிரி இருக்கு. அனாதையாக வாழ்கிறது ரொம்ப சுகம்தான், யார் டார்ச்சரும் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாகவே அனாதையாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய வலின்னு. பொய்யாவாது அன்புன்னு காட்டிட மாட்டாங்களா, நான் இருக்கேன்னு சொல்ல மாட்டாங்களான்னு ஒரு ஏக்கம் இருக்கும் பாருங்க. அது நரகத்தை விட கொடுமை. எல்லோரும் இருக்கிறவங்க தயவு செஞ்சு கெட்டியமாக பிடிச்சிக்கோ. அனாதையாக வாழ்கிறத விட கொடுமையான விஷயம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. கடவுள் உங்கள் எல்லாருக்கும் நிறையா பேரை கொடுத்துருக்காங்க. அவங்கள கட்டியமாக பத்திரமா பிடிச்சிக்கோ. எனக்கு எவ்வளோ வலிக்குங்கிறத யாருமே நமக்கு இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் மட்டும்தான் புரியும். கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை எப்பவுமே வரக்கூடாதுன்னு மனசார வேண்டிக்கிறேன். இருக்கிறவங்களை கட்டியமாக பிடிச்சிக்கோ. முடிஞ்ச வரைக்கும் பாசத்தை கொடுங்க. அவங்க பாசத்தையும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.